Vijay television, Jio and Hotstar மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா நடத்துற Bigg Boss Tamil season nine வெறித்தனமா இருக்கு. அதுவும் இதுவரைக்கும் வந்த ப்ரோமோக்கள், அதுல மக்கள் செல்வன் சொல்ற விடயங்கள் எல்லாம் செமையா இருக்கு. அதுலயும் இன்னைக்கு வந்து அவர் சொல்லியிருப்பார்ல சில விடயங்கள், அதுல செகண்ட் பார்ட்டுக்காக வெயிட்டிங் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொல்லிக்குள்ள இதுதான்டாப்பா செகண்ட் பார்ட்டு அப்படின்னு. அது யார சொல்றாங்க தெரியுமா? யார வச்சு செஞ்சிருக்காங்க தெரியுமா? போன சீசன் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய பேரை கெடுத்ததே இந்த யூடியூப்ல ரிவ்யூ பண்றேன் என்ற பேர்ல ஒரு அம்மாக்கு, சௌந்தர்யாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண நபர்கள், அதுவும் அந்த ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவன், அவனை பார்த்துட்டு அவன் செட் பண்ண ஒரு போலி view, paid bot, paid like அப்படின்னு அவனுக்கு வந்த வியூவை பார்த்துட்டு ஓ அப்போ நம்மளும் சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்னு பேசினதுகள். நான் சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணதை நான் வந்து சப்போர்ட் தப்பா நான் சொல்லல, ஆனா அந்த சப்போர்ட் பண்ண நபர்களோட பேச்சே வந்து அவங்களை வெறுக்க வச்சுட்டு அது தெரியுது. இப்ப எப்படி எப்படி சொல்லலாம், இந்த அருணாச்சலம் படத்துல தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் செந்தில் சார் அவர்களை வச்சு படம் எடுப்பாங்க. அப்ப அந்த படம் எடுக்கக்குள்ள செந்தில் சார் அப்படியே வருவாரு, கோட்டை தயாரிப்பாளர்கள் வந்து நிக்கக்குள்ள கோட்டை ஷூட்டை போட்டுட்டு இப்படி வச்சு போட்டு இப்படி நிப்பாரு. அப்ப அதுல ஒரு தயாரிப்பாளர் சொன்ன சொல்லுவாரு, மாடே வந்து சாணி அடிக்கும் அப்படின்னு. சோ அப்ப அப்படித்தான் இவங்களுடைய அது சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ண நபர்களுடைய பேச்சுக்கள் ஒரு பக்கம் சேது அண்ணா பத்தி தப்பா பேசுறானுங்க, இன்னொரு பக்கம் சாச்சனாவையும் சேது அண்ணாவையும் சேர்த்து வச்சு தப்பா பேசுறானுங்க, அப்பா மகள் அப்படின்ற மாதிரி. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுனிதா அவர்களை சம்பந்தமே இல்லாம அட்டாக் பண்றாங்க, விஜய் டிவி அட்டாக் பண்றானுங்க. சோ அப்ப இவனுங்க என்ன பண்ணானுங்க, சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட்டா பண்ணாங்க, இருக்கிற சப்போர்ட்டையும் கெடுக்கிற மாதிரி. அதுவும் எங்க மேல்மட்டத்தில இருந்து கீழ்மட்டம் வரைக்கும் அவங்களை காலி பண்ணதே முக்கியமா அந்த கௌப்பி அப்படின்றவன், அவனை பார்த்து அதுக்கப்புறம் கூவுன கூட்டங்க. சரிங்களா? இதுல பாவம் யார் தெரியுமா, சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்றான்னு நினைச்சு போட்டு அவனை ப்ரொமோட் பண்ணானுங்க பாருங்க, அவங்களோட வீடியோக்களை ஷேர் பண்ணி லைக் பண்ணி அவங்க தான் பாவம். ஏன்னா நான் அவங்கள கூட சொல்லல, இந்த கூவுரம் இருக்கான் பாருங்க, அவன் தண்ணி அடிக்கிறானா இல்ல என்ன இதுல இருக்கான், தூங்கி போட்டு இருந்து பேசுறானான்னு தெரியல, ஒரு மீனிங் இருக்காது. அவனை பார்த்தாலே அவன் யாருக்கு சப்போர்ட் பண்றானோ அவங்க மேல ஆட்டோமேட்டிக்கா ஹேட் வந்துடும். இது வந்து பல பேர் சொன்னது. அது அது வந்து இப்போ சேது அண்ணா இப்போ போட்ட ப்ரோமோல கிளியரா செஞ்சிருக்காரு. நீ என்னடா பேசுற, நியாயமே இல்லையாடா, அர்த்தமே இல்லையாடா, அங்க அந்தம்மா நடக்குது, முடிய எப்படி பண்ணுது, இவன் வந்து ஏதோ பண்றான். அங்க முத்துக்குமரன் நியாயமா பேசுறாரு, அப்ப முத்துக்குமரன் அட்டாக் பண்றான், சேது அண்ணாவை அட்டாக் பண்றான், விஜய் டிவி அட்டாக் பண்றான், Tamil Bigg Boss team attack பண்றான். அப்புறம் நீ என்ன பண்ற? முக்கியமா நீ சௌந்தர்யாக்கு சப்போர்ட் பண்ணியா இல்ல குழி தோண்டி புதைச்சியா? நீ அதைத்தான் பண்ண. ஒட்டுமொத்த ஹேட்டை உருவாக்குனதே, ஒரு அத்திவாரம் போட்டதே அந்த முக்கியமா அந்த கௌப்பி, அவன் அவனோட போலி வியூஸ் போட்ஸ் காசுக்கு அவன் செட் பண்ணது. அதை பார்த்துட்டு பல பேர் அதை ஒரு பாயிண்ட்ஸ் அடுத்து அதே மாதிரி பேசினது, அதான் சோழியை முடிச்சுது. சரிங்களா? சோ அப்ப நம்ம தெரிவு செய்யற நபர்கள் குரங்கு கையில மாலையை கொடுத்தா அது என்ன ஆகும், மாலையோட கதை என்ன ஆகும், மாலையை பிச்சு நாசப்படுத்திடும். அதைத்தான் அந்த கௌப்பி போன சீசன் பண்ணிச்சு. அதற்கு முதல் சீசன் வந்து பிரதீப் ஆண்டனி அவர்களுடைய அந்த ஸ்ட்ராங்கான ஒரு ஃபேன் பேஸ் இருந்துச்சு.
அங்க அர்ச்சனா மேமை தவிர வேற யாருமே அதுக்கப்புறம் டிசர்விங் இல்ல. சோ அப்ப அவன் கூவுனதை வந்து பெருசா மக்கள் எடுத்துக்க இல்லை. ஆனா இங்க வந்து என்ன சொல்லலாம், அந்த ஆடு கதை இருக்குல்ல, ஆடு மலையில நனைஞ்சோன்னு ஆட்டோட சாயம் போச்சுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் அந்த கவுப்பி ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க கவுப்பியோட கேவலமான அந்த ஒரு அறிவில்லாத இது வழியில வந்துச்சு. சரியா? இப்படி ஒரு அறிவில்லாதவன் பேசுறதுக்கு அப்படி மக்கள் பார்ப்பாங்களா, லைக் பண்ணுவாங்களா, கமெண்ட் பண்ணுவாங்களான்னு அது அவன் எப்படி எடுத்தான் அப்படி என்பதை நம்மளோட மரியதாஸ் அவர்கள், மரியதாஸ் ஆன்சர்ஸ் அவர்கள் எப்படி இப்படி பெரிய விஐபிஎல் இருந்து இவனை போல நபர்கள் எல்லாம் எப்படி மக்களை ஏமாத்துறானுங்க, போலி வியூ, போலி லைக், போலி கமெண்ட் மூலம் என்றது ஒரு வீடியோவே போட்டு காமிச்சிருப்பாரு. அவரோட வீடியோ பாத்தீங்கன்னாலே தெரியும். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோல நம்ம பேச போற விடயம் பிக் பாஸ் சீசன் நைனோட விஜய் சேதுபதி அண்ணா அவருடைய ஒரு ப்ரோமோ வந்துச்சு. அடுத்தது வந்து இப்ப பாலா அவர்கள் மாதம்பட்டி ரங்கராஜ் சார் அவர்களை பற்றி போற விடயம் இப்ப புதுசா பாலா அவர்களை பற்றி ஸ்கேம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. சத்தியமா நான் சொல்லணும் அப்படின்னா சில பேர் மேல இருந்த மரியாதையை போச்சு. அதாவது பாலா அவர்களை பற்றி தப்பா பேசுற நபர்கள் மேல நான் வச்சிருந்த மரியாதையை போச்சு. அதை அது நான் சொல்லிக்க உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ் சீசன் நைன் அதோட ப்ரோமோ. வழக்கம் போல நான் ஆரம்பத்தில் சொல்றதான், உழைப்பால உயர்ந்தவங்க, கஷ்டப்பட்டு ஒரு ஒரு இடத்துக்கு வந்தவங்க, அவங்க என்ன பண்ணாலுமே அது ஒரு கிளாஸா மாசா இருக்கும். நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சாதாரண ஒரு செருப்பு ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு போனாலே இப்போ அது பிராண்டா மாறிடும். ஏன்னா அங்க அவருடைய அந்த உழைப்பு, அப்ப அந்த உழைப்பால மனிதர் ரஜினிகாந்த் அப்படின்னு ஒருத்தர் இருக்கக்குள்ள அது அவர் அவர் அந்த சேர்த்த உழைப்பே அவருக்கு அவ்வளவு இதை கொடுக்கும், மாசை கொடுக்கும். அது காசு கொடுத்து வாங்க முடியாத பெருமதி. அப்ப அந்த மனிதர் என்ன பண்ணாலும் எப்படி நடந்தாலும் இப்படி இப்படி பண்ணாலும் ஸ்டைலு மாசா இருக்கும். அதே போலதான் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் எந்தவித பேக்ரவுண்டும் இல்ல, ஒரு ஒரு செகண்ட் ஃப்ரேமுக்கு வந்த மனிதர் இன்னைக்கு பல கான்கள், பல விஐபிகள், பல நடிகர்கள் மொழிகளை தாண்டி இவருடைய கால் ஷீட்டுக்கு வெயிட்டிங். சோ அப்ப அதெல்லாம் அவருடைய உழைப்பால் எடுத்தது. அப்ப அப்படிப்பட்ட மனிதர் வந்து சும்மா பேசினாலே சில விடயங்களை பண்ணாலே பா மக்கள் கொண்டாடுவார்கள். அதுதான் மக்கள் செல்வனை இந்த மேடை, அதாவது சரியான நபர் இந்த மேடைக்கு இவர்தான் அப்படி என்பதை மக்கள் சொல்ல காரணம் இதுதான். அதிலும் அவர் இன்னைக்கு பண்ற ப்ரொமோவும் சரி, வர்ற ப்ரொமோவும் சரி, இந்த ஷோவை, இந்த பிக் பாஸ் தமிழை வேற லெவல்ல கொண்டு போய் கொண்டிருக்கு. இதுதான் உண்மை. சரிங்களா? ஆஸ் யூசுவல் அடி தூளு ப்ரோமோ. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கேபிஒய் பாலா அவர்கள் பத்தி ஸ்கேம் பண்ணிட்டாரு, அது பண்ணிட்டாரு. அது டைட்டில் எப்படி போடுறானுங்கன்னா கேபிஒய் பாலா ஸ்கேம் எக்ஸ்போஸ்ட், வெளியில வந்துட்டு சிசிடிவி கேமரா வந்துட்டு ஏன் இப்படி பண்றானுன்ற மாதிரி போடுவாங்க. அதுல முதல்ல இதை ஆரம்பிச்சு வச்சதுன்னா சீனியர் ரிப்போர்ட்டர் அப்படின்ற மாதிரி இருப்பானுங்க ஒரு நாலஞ்சு பேரு. இவனுங்க தான் எல்லாரும் பற்றி சொல்லுவாங்க, அந்த நடிகை இப்படி இருக்காங்க, அந்த நடிகைக்கு இந்த தொடர்பு இருக்கு, அந்த நடிகை இங்க இருந்தாங்க அப்படின்ற மாதிரி பெரிய பெரிய நடிகைகள், திரிஷா மேமோட பேரு, அவங்களோட பேரு, இதெல்லாமே சொல்லுவானுங்க. அப்புறம் வந்து யாரு சமூகத்துல மக்களால் கொண்டாடப்படுறாங்களோ, ஃபேமஸ்ல இருக்காங்களோ, ட்ரெண்டிங்ல இருக்காங்களோ, முக்கியமா உதவிகள் செய்யறாங்க, பல பேரை வாழ வைக்கிறாங்களோ, அப்ப மக்கள் அவங்கள கடவுளை கும்பிடுவாங்க. அப்ப அப்போ ஒரு அஞ்சு படம் பத்து நடிச்சவனுக்கு இல்லாத மார்க்கெட் இவங்களுக்கு இருக்கும். அப்ப இப்படியான நபர்களை பத்தி இவனுங்க ஒரு இதுல இருந்து போட்டு அவன் இப்படி பண்ணான் இப்படி பண்ணான் இதுக்கு தான் பண்றான் இப்படி தான், இவன் விளக்கு பிடிச்சு பார்த்தானா, இல்ல இவன் வந்து மாமா வேலை ஹேட்டா இருக்கானா, இல்ல அந்த தொழில் மூலம் இவன் வருமானம் முளைச்சி இப்படி பண்ணியிருக்கானா, அதை இப்ப ரிட்டையர் ஆயிட்டானான்னு தெரியல. ஏன்னா இருந்துகிட்டே பண்ணுவான். எல்லா வீட்டுக்குள்ளையும் இவன் போய் வந்து பார்ப்பானா, இல்ல பிக் பாஸ் போல கேமரா வச்சிருப்பாங்களான்னு தெரியாது. சீனியர் ரிப்போர்ட்டர் அப்படின்னு போட்டு இவங்க வந்து சொல்லுவானுங்க. ஒரு நாளைக்கு இப்ப ஆரஞ்சு வீடியோ போடுவானுங்க. அது தெரியும், இதை தெரியும், த்ரிஷா அப்படி, அவங்க அப்படி, அந்த நடிகை அப்படி, நமிதா அப்படி, அவங்க அப்படி அப்படின்ற மாதிரி. எல்லார் வீட்லயும் நீ எப்படிடா இருக்கிற, இல்ல நீ எப்படி இருக்கிற, உனக்கு எப்படி தெரியுது? சரி, அங்கால உதவி செய்யறவங்களை பத்தி பேசுறான்னா நீ யாரு? ஃபர்ஸ்ட் நீ நீ இப்போ இப்ப கூட ரிட்டையர் ஆயிட்ட, சீனியர் அப்படின்னு இருக்க. அப்படி வேலையெல்லாம் இருந்தா கூட நீ உன்னால அப்படி என்ன சூப்பர்மேனா பறந்து போய் பாலா இங்க பண்றாரு, அவன் எப்படி பண்றான், நீ பாக்குற நீ பாக்குறியா? சரி, இவன் வந்து போட்டுட்டான் அப்படின்னு இவனுக்கு ஒரு வியூ வருது. ஏன்னா மக்களுக்கு வந்து சில பல பல மக்களுக்கு வந்து ஒருத்தனை பத்தி தம்பி நல்லவன், இவன் நல்லா இருக்கான் அப்படின்னு அது பிடிக்காது. இவன் கெட்டவன், இவன் அசிங்கம் பிடிச்சவன் அப்படின்னா உடனே வரும் கிளிக்கு. ஏன்னா அது ஒரு சந்தோஷம். உச்சத்துல இருக்கிறவனை கீழே விழுந்து போட அடிக்கக்குள்ள சில மக்களுக்கு ஒரு விருப்பம், அப்ப வியூ கூடும். அப்ப ஒருத்தன் ஒருத்தனை பத்தி நெகட்டிவிட்டியா போட்டுட்டான் அப்படின்னா பல பேர் அதே இதுல வந்து பேசுறது. இது இதுக்கு வந்து வேற தொழில் பண்ணலாம் இல்ல, தட்டை எடுத்துட்டு போய் பிச்சை எடுக்கலாம் இல்ல, அது பாவம் கூட இல்ல. ஆனா இதெல்லாம் பாவம்டா. சரி, இவனுங்க வந்து பாலா ஸ்கேம் பண்ணிட்டாரு, பாலா இதை பண்ணிட்டாரு அதை பண்ணிட்டாரு அப்படின்ன மாதிரி சொல்றானுங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ்ன்றானுங்க, ஸ்கேம் அப்படின்றானுங்க. சரி, போய் பார்த்தா ஒரு ஆதாரம் இல்லை, ஒரு ஆதாரமும் இல்லை. தம்ப்நெயில்ல அவர் வந்து அவர் போட்ட வீடியோக்களை எடுத்து ரவுண்ட் பண்ணி போட்டு போடுவானுங்க. ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜும் இல்லை, எந்த விதமான ஒரு அடிப்படை ஒரு துண்டு ஆதாரம் கூட இல்லை. ஆனா வாயால சுட்டு கொண்டிருக்கானுங்க. அதுல நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பேர் எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த ரிப்போர்ட்டர் சொன்னாரு, இந்த ரிப்போர்ட்டர் சொன்னாரு, இப்படி வந்துச்சு அப்படி வந்துச்சு, எனக்கும் இப்படி தோணுச்சு. அப்ப நீ கண்ணில் பார்க்கல, நேர்ல உனக்கு தெரியாது, உங்ககிட்ட எவனுமே கால் பண்ணி சொல்லல, உன்னோட சிசிடிவி ஃபுட்டேஜே எந்த வீடியோ இல்லை. அதுக்கப்புறம் ஏன்டா இந்த மானம் கெட்ட தொழில், ஏன் இந்த மானம் கெட்ட தொழில் உனக்கு? இப்படி ஒரு பப்ளிசிட்டி உனக்கு வேணுமா? இப்படி நீ தின்னி அதுக்கப்புறம் உன் குடும்பத்தை நீ வாழ வைக்கணுமா? மனுஷனா நீ? நீங்களாம் மனுஷங்களாடா? வெக்க வேலையாடா? இன்னைக்கு பாலா அவர்களால எத்தனை குடும்பம் நல்லா இருக்கு. சொந்தக்காரனே ஒரு ஐயாயிரம் மூவாயிரம் தர்ற மக்களுக்கு பொண்டாட்டிட்ட கேட்டுட்டு தரேன். ஏன் எங்கட என்னோட குடும்பத்துல இருக்கு. எங்க அப்பா பல பேரை வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சாரு. எங்க அப்பாவுக்கு ஒரு டைம்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய் தேவைப்பட்டுச்சு அம்மாவோட ஆபரேஷனுக்கு. எல்லா தொகையும் போட்டுட்டாரு. அந்த ஒரு டைம் வந்து தேவை. அப்ப அதுக்கு அப்பா வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சு அவர்கிட்ட கால் பண்ணி கேட்டா பொண்டாட்டியோட காசை கொடுத்து வச்சிருக்கேன் கேட்கணும் அப்படின்ற மாதிரி. அப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியில இந்த மனுஷன் தேடி போய் வந்து உதவுறான், உதவி செய்யறாரு, பல பேர் நல்லா வச்சிருக்காரு. அப்ப அந்த மனுஷனை பத்தி உன்னோட ஒரு ஆதாரம், நீ போட்ட வீடியோல இந்த பாரு சிசிடிவி ஃபுட்டேஜ் பாலா இப்படி பண்ணிருக்கான், இங்க பாரு ரிசீட் பாலா இப்படி பண்ணிருக்கான், உன்னை போட முடியல, அப்புறம் ஏன்டா போடுற?
இதுக்கு வேற தொழில் பண்ணுடா. மக்களே, உங்கள்கிட்ட நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். இப்படி உங்களை முட்டாளாக்குறானுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்களா நல்ல மக்கள், நீங்க இப்படியே ஒருத்தர் மீது அசிங்கமா பழி போறவனே ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க? இது எப்படின்னா, நீங்க உங்களோட சட்டைக்குள்ள ஒரு அசிங்கத்தை எடுத்து வச்சு போட்டு சுத்துற மாதிரி நாத்தத்தோட சுத்துறீங்க. அப்படி உங்கள் உங்களை போன்ற நபர்களோட சப்ஸ்கிரிப்ஷன் இப்படியான குப்பைகளுக்கும் அசிங்கங்களுக்கும் தேவையில்லை. தயவு செய்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவன் இனிமேல் போற போற எந்த வீடியோவும் பார்க்காதீங்க மக்களை, வளர்த்து விடாதீங்க. இதெல்லாம் கேன்சர். இதுகள் உதவியும் செய்யாது, உதவி பண்றவனையும் விடாது. தங்களுடைய இதுக்கு இதுகள் பண்ணும். உடம்பை வித்து காசு சம்பாதிக்கிறவனை விட இதுகள் கேவலமானதுகள், அசிங்கம் பிடிச்சதுகள். அடுத்தது வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் சார் அவர்கள். ஆரம்பத்தி இப்ப மாதம்பட்டி ரங்கராஜ் சார் அவர்களை பத்தி சபனா மேம் அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க அப்படின்னு அவங்க அப்ப எப்படியும் சொல்லல. மில்லியன் கணக்குல ஒரு இது இருக்கிற ஒண்ணு வந்து வாய்ஸ் ஓவர்ல சொல்லுது. அது யாருன்னா, இந்த ஜோயோட வீட்டு ஒரு அக்கா போச்சு இல்ல, வீடியோ எடுத்துச்சு இல்ல, அதுக்கு வேண்டப்பட்டது. அப்ப அதுகள் எல்லாமே பேசி ஒரு கற்பனை கதையை பண்ணி இப்ப சபனா மேம் அவர்கள் எடுத்து விடுறாங்க. சபனா மேம் அவர்கள் அவரை பற்றி குறையும் சொல்லல, எதுவுமே சொல்லல. இவனுங்களே வந்து இதை ஓண்டட்டா வந்து திணிக்கிறார்கள். சரிங்களா? இப்படிப்பட்ட கிருமிகளை வளர்க்கிறது யாருன்னா மக்கள். இன்னைக்கு சில வேளை இது வந்து சில பேருக்கு இனிப்பா இருக்கலாம். ஒரு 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 என்ன சொல்ற அல்ப சுகம். அடுத்தவனே எந்த வித ஆதாரமும் இல்லாம குறை சொல்றத நீங்க ரசிக்கிறீங்கன்னா உங்களுடைய கோழைத்தனத்தை தான் காமிக்குது. உங்களால முடியாம இருக்க ஒருத்தன் டப்ல இருக்கா, அப்ப அவனை அசிங்கப்படுத்திக்கல உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அந்த வீடியோல ஒரு ஆதாரமும் இருக்காது, ஒரு புருவம் இருக்காது. அவன் சொன்னான், இவன் சொன்னான், எனக்கு தெரியும், எனக்கு கோல் வந்துச்சு, அப்படி வந்துச்சு, இப்படி வந்துச்சுன்னு சொல்லிக்குள்ள நீங்க ரசிக்கிறீங்கன்னா அப்ப உங்களுக்குள்ள எவ்வளவு பெரிய வன்மம் இருக்கு, அசிங்கம் இருக்கு. அந்த அசிங்கம் உங்களை வாழ்க்கையில முன்னுக்கு வர விடாது இல்ல. அப்ப வாழ்க்கை முடிகிற வரைக்குமே இப்படி ஒரு போனுல நீங்க எவனை பத்தி அவன் அசிங்கமா சொல்லுவான், வாழ்க்கையில முன்னுக்கு வந்தவனை பத்தி எவன் இப்படி சொல்லுவான், நல்லா வந்தவனை பத்தி இது இப்படி சொல்லுவான் அப்படின்னு போட்டு, இப்ப நான் அந்த ரிவ்யூவை பற்றி சொன்னதுக்கு ஆதாரம் இருக்கு. அவருடைய அவருடைய ரிவ்யூவை போய் பாத்தீங்கன்னாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சௌந்தர்யா மேல ஹேட் தான் வரும். என்னடா குடிச்சு போட்டு பேசுறியாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா இங்க மாதம்பட்டி ரங்கராஜ் சார் அவர்களை பற்றியோ பாலா அவர்களை பற்றியோ சொன்னதுக்கு எந்த ஆதாரமே இல்லை. அவனுங்க பல பேர் நல்ல மாதிரி வாழ வச்சு கொண்டிருக்காங்க, உழைப்பால முன்னுக்கு வந்தவங்க. அப்ப இப்படிப்பட்ட நபர்களை ஒருத்தர் எந்த வித ஆதாரம் இல்லாம குறை சொல்றாங்க, அவங்கள நீங்க ஆதரிக்கிறீங்க அப்படின்னா உங்க மனசு எப்படி குப்பையா இருக்கு, உங்களுடைய எண்ணங்கள் எப்படி குப்பையா இருக்கு. எண்ணங்கள் நல்லா இருந்தா தான் செயல்கள் நல்லா இருக்கும், செயல்கள் நல்லா இருந்தா தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்ல அப்படின்னா வாழ்க்கை முடிகிற வரைக்குமே அடுத்தவனை இன்னொருத்தன் குறை சொல்றதை பார்த்து நம்ம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி போட்டு ஆமா ஆமான்னு ஷேர் பண்ணிக்கிட்டு போக வேண்டியதுதான். அதுல இங்க அந்த குறை சொல்றவன் என்ன பண்ணுவான்னா அவன் உழைச்சிடுவான், நீங்க அப்படியே தான் இருப்பீங்க. தயவு செய்து இப்படி இருக்காதீங்க, இப்படி இருக்கிறவங்க வளர்த்து விடாதீங்க மக்களே. நன்றி.